வணக்கம். அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நீக்கப்பட்டதன் விளைவு அதிமுக ஒரு இடங்களில் கூட வெற்றியடையாத நிலை தற்பொழுது இரண்டாம் சுற்று முடிவில் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக தமிழக மக்களவைத் தேர்தல் முடிவுகள் இன்று வெளியாகி இரண்டாவது சுற்றை தற்பொழுது கடந்து கொண்டிருக்கிறது. இதில் ஒட்டுமொத்தமாக முப்பத்தி எட்டு தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுமையை கொண்டு சென்றிருக்கிறது. பாஜக நெல்லையை பொறுத்தளவிற்கு முன்னிலை பெற்று வருகிறது. ஆனால் அதிமுக ஒரு இடங்களில் கூட முன்னிலை என்ற தகவல் வெளியாகவில்லை. இதற்கு மிக முக்கியமான காரணம் அதிமுகவை பொறுத்தளவிற்கு ஒற்றுமை இல்லாத காரணத்தினால், எடப்பாடி பழனிசாமி அவர்களது சுயநலத்தினால் அதிமுக தற்பொழுது இத்தகைய விளைவுகளை சந்தித்துள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை அதிமுகவின் செல்வாக்கு அடிமட்ட தொண்டன் வரை கொண்டு சென்றிருந்தது. வெற்றிக்காக அடிமட்ட தொண்டர்களும் பாடுபடுவார்கள். ஆனால் அவரது மறைவிற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை ஏற்றதிலிருந்து தற்பொழுது வரை தோல்விதான். இரண்டு சுற்று முடிவுகள் முடிந்த நிலையிலும் அதிமுக ஒரு இடத்தில் கூட முன்னிலை இல்லை என்ற தகவல்களை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. ஏன் வேலூராக இருக்கட்டும், கோயமுத்தூராக இருக்கட்டும், கிட்டத்தட்ட வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை அனைத்திலும் திமுகவின் கோட்டையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது நிலைமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் எதிரொலித்தால் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. முழுக்க முழுக்க அதிமுக ஒற்றுமை இல்லாத காரணத்தினாலும் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாட்டில் காரணத்தினாலும் அதிமுக இந்த மக்களவைத் தேர்தலில் இரண்டாவது சுற்று முடிவில் ஒரு இடத்தில் கூட வெற்றியடையவில்லை. மூன்றாவது சுற்று முடிவில் நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் எத்தனை இடங்களில் முன்னிலை இருக்கிறது. இந்த முறையாவது இரண்டிற்கும் மேற்பட்ட தொகுதிகளையாவது வென்று மானத்தை காப்பாற்றுகிறதா, அதிமுகவின் மானத்தை காப்பாற்றுகிறதா என்பதை பார்க்கலாம். அடுத்த வீடியோவை பார்ப்பதற்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.